சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வீதியில் கிடந்த மனித இரத்தக்கறை படிந்த துணிகள், போலீசார் குழப்பம், விசாரணை தீவிரம். சுவிட்சர்லாந்தில் வீட்டு பாதுகாப்பு குறித்து மூத்த குடிமக்கள் அதிக கவலை, தொடரும் திருட்டுகளால் பீதி. ஏஐ குரல் மோசடி மூலம் சுவிட்சர்லாந்து நிறுவனத்திடம் பல மில்லியன் பிராங்குகள் அபகரிப்பு, இடம்பெற்ற பகீர் சம்பவம். ஜெனீவாவில் நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை காலி செய்ய நோட்டீஸ், செய்வதறியாத மக்கள் அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தில் அரிய துருவ ஒளி, இருபது ஆண்டுகளில் மிக வலுவான சூரிய புயல், வெளியான புகைப்படங்கள். லுசர்ன் கண்டோனில் தொடர் திருட்டு சம்பவங்கள், நான்கு பேர் கைது, போலீசார் விடுத்த எச்சரிக்கை. காலியாக இருந்த பாரில் உட்புகுந்த நபர் கையும் களவுமாக கைது செய்த போலீசார். ஆர்கவ் கண்டோனில் சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிட்சர்லாந்தின் சொலத்தோ நகரில் உள்ள ஒரு குழந்தைகள் மையத்தில் உட்புகுந்ததாக சந்தேகிக்கப்படும் முப்பத்தோரு வயதுடைய சுவிஸ் குடியுரிமை கொண்ட நபரை கண்டோனல் மற்றும் நகர காவல்துறையினர் சனிக்கிழமை மதிய வேளையில் கைது செய்துள்ளனர். ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மதியத்திற்கு சற்று முன் சொலத்தோன் நகரின் ஆல்பண்ட் வீதியில் அமைந்துள்ள குழந்தைகள் மையத்தில் உட்புகுந்து திருட்டு நடந்து கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து சொலத்தோன் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்தனர். ஆனால் காவல்துறையினர் அங்கு வந்த வேளை குறித்த நபர் ஏற்கனவே அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். இதையடுத்து பல காவல் படைகள் இணைந்து தீவிர தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்தன. குறுகிய நேரத்திலேயே அந்த குழந்தைகள் மையத்திற்கு அருகில் உள்ள பகுதியில் ஒரு முப்பத்தோரு வயதான சுவிஸ் நபர் சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனை செய்யப்பட்டார். அவரிடம் உட்புகுந்து திருட பயன்படுத்தப்படும் கருவிகளும் குறித்த குழந்தைகள் மையத்திலிருந்து திருடப்பட்ட பொருட்களும் மீட்கப்பட்டன. மேலதிக விசாரணைகளுக்கென அந்த நபர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். ஆரம்ப விசாரணைகளின் அடிப்படையில் அவர் இதற்கு முன்னரும் இதுபோன்ற சொத்து சம்பந்தமான குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன.
சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து மருத்துவர்களின் கட்டண ரசீதுகள் புதிய வடிவில் வெளியிடப்பட தொடங்குகின்றன. இந்த புதிய முறையில் இதுவரை வழங்கப்பட்ட மருத்துவ கட்டண ரசீது மாத்திரமல்லாமல் அதனுடன் கூடுதலாக ஒரு தனித்தாள் இணைக்கப்படும் என்பதே முக்கிய மாற்றமாகும். இந்த கூடுதல் தாளில் பல கியூ ஆர் குறியீடுகள் இடம்பெறும். இது மருத்துவ செலவுகளை சுகாதார காப்பீட்டு நிறுவனங்களிடமிருந்து திரும்பப் பெறுவதற்கான விண்ணப்ப படிவத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். இதன் மூலம் நோயாளிகள் பெற்ற சிகிச்சைகள் மற்றும் சேவைகள் குறித்த எளிமைப்படுத்தப்பட்ட சுருக்க தகவலும் வழங்கப்படும். ஆனால் உடனடியாக அனைத்து மருத்துவமனைகளும் அத்துடன் மருத்துவ பயிற்சியகங்களும் இந்த புதிய சுருக்கத்தாளை வழங்க தொடங்க மாட்டார்கள் என்று சுவிஸ் மெடிக்கல் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றமானது முழுமையாக அமல் பெற சில காலம் எடுத்துக்கொள்ளும் என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. இந்த புதிய வடிவிலான ரசீதுகள் முதலில் மருத்துவ கட்டணத்தை தாங்களே செலுத்தி பின்னர் அதனை சுகாதார காப்பீட்டு நிறுவனத்திற்கு அனுப்பி பணத்தை திரும்பப் பெற வேண்டிய நோயாளிகளுக்கு மாத்திரமே முக்கியத்துவம் பெறும். நேரடியாக காப்பீட்டு நிறுவனமே செலுத்தும் முறையில் உள்ளவர்களுக்கு இது உடனடி மாற்றமாக உணரப்படாமல் இருக்கலாம். குறிப்பாக இந்த கியூ ஆர் குறியீடுகள் உள்ள கூடுதல் தாளை தவறாமல் இணைக்க வேண்டும் என்பதையும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஏனென்றால் இந்த கியூ ஆர் தாள் இல்லாமல் இந்த சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் மருத்துவ செலவை திருப்பி செலுத்துதல் விண்ணப்பங்களை செயலாக்க முடியாது. இதனால் நோயாளிகள் தங்களது மருத்துவ கட்டண ஆவணங்களை அனுப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிறுவ உள்ளதாக அறிவித்துள்ள சமாதான சபை அமைப்பில் இணைவதற்காக சுவிட்சர்லாந்துக்கு அதிகாரப்பூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு கடந்த வார இறுதியில் வழங்கப்பட்டதாக சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சின் தொடர்பாடல் பிரிவு தலைவரான நிக்கோலஸ் பிடோ தெரிவித்துள்ளார். அவர் தெரிவித்ததாவது, சமாதான சபையின் சாசனம், அதன் நோக்கங்கள் மற்றும் செயற்பாட்டு வரையறைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தற்போது விரிவாக ஆய்வு செய்து வருவதாகும். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்கா உள்ளிட்ட இந்த முயற்சியில் ஆர்வம் காட்டும் பிற தரப்புகளோடு கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். டாவோஸ் நகரில் இடம்பெற்று வரும் வேர்ல்டு எக்கனாமிக் போரம் ஆண்டு கூட்டத்திற்கு இணையாக நடத்தப்பட்ட சில நிகழ்வுகளின் ஓரமாக அவர் இதனை ஊடகங்களிடம் தெரிவித்தார். சர்வதேச அளவில் சமாதான முயற்சிகளில் பாரம்பரியமாக முக்கிய பங்காற்றி வரும் சுவிட்சர்லாந்து இந்த புதிய முயற்சியில் எவ்வாறு ஈடுபடும் என்பது தொடர்பாக அரசியல் மற்றும் துறைத்தர ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் கிரீன்லாந்து தொடர்பான விவகாரம் குறித்து ட்ரம்ப் இந்த வாரம் டாவோஸில் பல்வேறு தரப்புகளோடு நடத்த திட்டமிட்டுள்ள கூட்டத்திற்கு சுவிட்சர்லாந்துக்கு அழைப்பு வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் சர்வதேச அரசியல் வட்டாரங்களில் கூடுதல் கவனத்தை ஈர்த்துள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த சூரிய புயலின் தாக்கம் காரணமாக சுவிட்சர்லாந்து நாட்டின் பல பகுதிகளில் துருவ ஒளி எனப்படும் ஆரோரா போரியாலிஸ் தென்பட்டதாக சுவிஸ் வானிலை சேவை நிறுவனம் தெரிவித்தது. இது கடந்த இருபது ஆண்டுகளில் பதிவான மிக வலுவான புவிக்காந்த புயலாக கருதப்படுகிறது. இந்த அபூர்வமான இயற்கை காட்சி சுவிட்சர்லாந்தின் பல இடங்களில் காணப்பட்டதாகவும், குறிப்பாக இந்த நாட்டில் அரிதாகவே தோன்றும் பச்சை நிற துருவ ஒளியும் இந்த முறை பதிவானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூடு பனி இல்லாத பகுதிகளிலும் அதிக உயரம் கொண்ட மலைப்பகுதிகளிலும் இந்த ஒளிக்காட்சி தெளிவாக பார்க்க முடிந்தது. ஆனால் மத்திய சமவெளி பகுதிகளில் எழுநூறு முதல் எண்ணூறு மீட்டர் உயரம் வரை பரவியிருந்த அடர்ந்த மூடுபனி காரணமாக பல இடங்களில் மக்கள் இந்த காட்சியை காண முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. இந்த புவிக்காந்த புயல் ஐந்து நிலை அளவுகோலில் நான்காம் நிலையை எட்டியுள்ளதாகவும் இதனால் மின்சார விநியோக வலையமைப்புகள் மற்றும் செயற்கைக்கோள்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் ஸ்பேஸ் வெதர் பிரெடிக்ஷன் சென்டரை சார்ந்த நிபுணர் ஷான் டால் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ஐந்தாம் நிலை சூரிய புயல் பதிவானாலும் தற்போதைய புயல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிக வலுவான சூரிய புயலாகும் என விளக்கினார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட ஹாலோவின் சூரிய புயல் ஸ்வீடன் உள்ளிட்ட பல நாடுகளில் பரவலான மின் தடை மற்றும் சக்தி வலையமைப்பு சேதங்களை ஏற்படுத்தியிருந்தது என்பதும் நினைவு கூறத்தக்கது. இந்த முறை ஏற்பட்ட சூரிய புயல் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சூரிய வெடிப்பின் விளைவாக உருவானதாகவும் அதிலிருந்து வெளியான துகள்கள் பூமியின் காந்த புலத்தை பாதித்ததன் காரணமாக துருவ ஒளி தோன்றியதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக வானொலி தொடர்புகளில் தடங்கல்கள், செயற்கைக்கோள் செயற்பாட்டில் கோளாறுகள் மற்றும் மின் வலை அமைப்புகளில் அதிக சுமை போன்ற பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கண்டோனில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் இடம்பெற்ற பல்வேறு உட்புகுதல் சம்பவங்கள் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களும் அவர்களுக்கு துணை புரிந்ததாக கருதப்படும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுசர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவங்கள் ரைடன், டாக்மர் செலன் மற்றும் லுசர்ன் நகரின் லிட்டாவ் பகுதிகளில் பதிவாகின. முதற்கட்டமாக ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை சுமார் மூன்று நாற்பத்தைந்து அளவில் ரைடன் பகுதியில் பிரதான வீதியில் அமைந்துள்ள ஒரு கார் பழுது பார்க்கும் நிலையத்தில் உட்புகுந்ததாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி மூன்று வயதுடைய பிரான்ஸ் குடியுரிமை நபர் கைதானார். குறித்த நிலையத்துக்குள் புகுந்து அங்குள்ள அறைகளை தேடிய நிலையில் சம்பவ இடத்திலேயே அவர் பிடிபட்டார். லூசன் கண்டோனல் போலீசாரும் ஆர்கோ கண்டோனல் போலீசாரும் இணைந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டனர். இந்த வழக்கின் விசாரணையை சோர்சே அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுக்கிறது. இதே நாளில் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு பிறகு டாக்மர் செலன் பகுதியில் உள்ள ஷோன்பூர்க் வீதியில் பல அடுக்கு தள சேமிப்பு அறைகளை உடைத்து நுழைந்ததாக சந்தேகிக்கப்படும் இருபத்தெட்டு வயதான சுவிஸ் நபர் கைதானார். இந்த சம்பவத்திற்கான விசாரணையும் சுர்சே அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கீழ் இடம்பெறுகிறது. இதற்கிடையில் ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை லுசர்ன் நகரின் லிட்டாவ் பகுதியில் உள்ள லேடெலிஸ்திராஸ் வீதியில் ஒரு கியோஸ்க் கடையில் உட்புகுந்ததாக முப்பத்தேழு வயதான ஜெர்மனி குடியுரிமை கொண்ட நபர் கைதானார். அவர் அந்த கடையிலிருந்து பணமும் சிகரெட்டுகளையும் திருடியதாக கூறப்படுகிறது. இந்த செயலில் அவருக்கு துணை புரிந்ததாக சந்தேகிக்கப்படும் முப்பத்தெட்டு வயதான பெண் ஒருவர் கடை வெளியே நின்று கண்காணிப்பு செய்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கின் விசாரணையை லுசர்ன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுக்கிறது. இந்த தொடர் சம்பவங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும்.
ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஸ்விட்ஸ் கண்டோனில் உள்ள ஒரு நிறுவனம் கடந்த இரண்டு வாரங்களில் சிஇஓ மோசடி என அழைக்கப்படும் மிக நுணுக்கமான தொலைபேசி மோசடிக்கு இரையாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் இதுவரை அடையாளம் காணப்படாத குற்றவாளிகள் பல மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கைப்பற்றியுள்ளனர். பாதிக்கப்பட்ட நிறுவனத்தின் உரிமையாளரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட குற்றவாளிகள் தங்களை நம்பகமான மற்றும் நன்கு அறிமுகமான வணிக கூட்டாளராக அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த தொடர்பில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றி அமைக்கப்பட்ட குரல் பயன்படுத்தப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்தது. இயல்பாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் ஒலித்த அந்த குரல் காரணமாக நிறுவன உரிமையாளரின் நம்பிக்கை அவர்கள் வெற்றிகரமாக பெற்றனர். ஒரு ரகசியமான சர்வதேச வணிக ஒப்பந்தம் இடம்பெற இருப்பதாக கூறி அவசரமாக பணம் அனுப்ப வேண்டிய சூழல் என காட்டி நிறுவன உரிமையாளரை பல முறை பண பரிமாற்றங்கள் செய்ய தூண்டியுள்ளனர். இதன் விளைவாக பல மில்லியன் பிராங்குகள் மதிப்புள்ள தொகை ஆசியாவில் உள்ள ஒரு வங்கி கணக்குக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அனைத்து பரிமாற்றங்களும் முடிந்த பிறகு இது ஒரு மோசடி என தெரிய வந்துள்ளது. குற்றவாளிகள் தற்போது வரை அடையாளம் காணப்படவில்லை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஸ்விட்ஸ் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து கண்டோன்ஸ் போலீஸ் ஸ்வைஸ் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இதேவேளை இதுபோன்ற மோசடிகளிலிருந்து நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையில் காவல்துறையினர் முக்கிய எச்சரிக்கைகளையும் விடுத்தனர். தொலைபேசி அழைப்புகள் அல்லது குரல் செய்திகளின் மூலம் வரும் பணம் செலுத்தும் கோரிக்கைகள் குரல் நன்கு தெரிந்ததாக இருந்தாலும் கூட மிகுந்த எச்சரிக்கையோடு அணுகப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மூலமாக குரல்கள் மிக இயல்பாக நகல் எடுக்கப்பட முடியும் என்பதையும் நிறுவன நிர்வாகிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என காவல்துறை கோரியுள்ளது. மேலும் அவசரமான அல்லது விசேடமான பண பரிவர்த்தனை உத்தரவுகள் வந்தால் அவற்றை வேறு ஒரு சுயாதீன தொடர்பு வழி மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் பெரிய தொகைகளுக்கு கட்டாயமாக இருவர் உறுதிப்படுத்தும் நடைமுறை மற்றும் தெளிவான அனுமதி செயல்முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. சரிபார்க்கப்பட்ட மற்றும் ஆவணப்படுத்தப்பட்ட அனுமதி இல்லாமல் வெளிநாட்டு வங்கி பரிமாற்றங்களை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் சந்தேகமான சூழ்நிலைகள் தோன்றின் உடனடியாக வங்கிக்கும் காவல்துறைக்கும் தகவல் வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கண்டோனில் திடீரென நூறுக்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை காலி செய்யுமாறு அனுப்பப்பட்ட நோட்டீஸ் காரணமாக அங்கு வசித்து வரும் மக்கள் கடும் அதிர்ச்சியையும் கவலையையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். ஜெனீவா நகரில் உள்ள பூலவார்ட் கால் போட் பகுதியில் அமைந்துள்ள நூறுக்கும் அதிகமான அடுக்குமாடி குடியிருப்புகளையும் அதனோடு சேர்த்து பதினைந்து வணிக கடைகளையும் காலி செய்யுமாறு கட்டிட உரிமையாளர்கள் தரப்பில் அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கட்டிடங்களில் புதுப்பிப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதால் குடியிருப்பாளர்கள் வெளியேற வேண்டும் என்பதை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்ட காரணம். ஆனால் இந்த விளக்கம் பல குடியிருப்பாளர்களை திருப்திப்படுத்தவில்லை. பல ஆண்டுகளாக, சிலர் தசாப்தங்களாகவே இந்த கட்டிடங்களில் வசித்து வரும் மக்கள் தங்களை வெளியேற்றிய பின்னர் அதிக வாடகைக்கு புதிய குடியிருப்பாளர்களுக்கு கட்டிடங்களை வழங்குவதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சந்தேகிக்கின்றனர். இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் குடும்பங்களுக்கிடையே கோபமும் அநீதி அடைந்த உணர்வும் அதிகரித்துள்ளது. ஜெனீவா கண்டோனில் நடைமுறையில் உள்ள சட்டங்களின் அடிப்படையில் இத்தகைய நோட்டீஸ்களுக்கு எதிராக குடியிருப்பாளர்கள் நீதிமன்றத்தை அணுகும் உரிமை பெற்றுள்ளனர். இருப்பினும் சட்ட போராட்டம் மேற்கொண்டாலும் தீர்ப்பு அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பதற்கு உறுதியான உத்தரவாதம் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீட்டு வசதி பற்றாக்குறை மற்றும் உயர்ந்து வரும் வாடகை சுமை போன்ற பிரச்சினைகள் ஏற்கனவே ஜெனீவாவில் கடுமையாக உள்ள நிலையில் இந்த திடீர் வெளியேற்ற அறிவிப்பு சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கூடுதல் கவனத்தை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் குறிப்பாக வயதானவர்கள் தங்களது வீட்டு பாதுகாப்பு குறித்து அதிகமாக கவலைப்பட தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உட்புகுந்து திருட்டு மற்றும் வன்முறையோடு கூடிய வீட்டு தாக்குதல்கள் ஏற்படக்கூடும் என்ற அச்சமே இந்த மனநிலைக்கு முக்கிய காரணங்களாகும். இதன் விளைவாக வீட்டு அலாரம் அமைப்புகள், இயக்கத்தை உணரும் சென்சார்கள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் போன்ற பாதுகாப்பு சாதனங்களுக்கு தேவையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெரிய ஆன்லைன் விற்பனையாளர் நிறுவனமான டிஜிடெக் கேலக்சிஸ் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் வீட்டு பாதுகாப்பு அமைப்புகளின் விற்பனை முப்பது சதவீதத்துக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இதில் ஐம்பத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களே அதிக அளவில் இந்த பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களாக உள்ளனர். கடந்த ஒரு தசாப்தத்துக்கு முன் இருந்த உச்ச நிலையோடு ஒப்பிடுகையில் உட்புகுந்து திருட்டு சம்பவங்கள் இன்னும் குறைந்த அளவிலேயே உள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் சமீப காலங்களில் மீண்டும் இந்த வகை குற்றங்கள் அதிகரிக்கும் போக்கு இருப்பதாகவும் அதில் வீடுகளுக்குள் நேரடியாக நுழைந்து இடம்பெறும் தாக்குதல்களும் இடம்பெறுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மூத்த குடிமக்கள் குறிப்பாக இலக்காக கொண்டு தாக்கப்படுகிறார்கள் என்ற ஆதாரம் எதுவும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தாலும் வயதானவர்களிடையே நிலவும் அச்சம் குறையவில்லை. தனியாக வாழ்பவர்கள் அதிகரித்து வரும் சூழலில் பாதுகாப்பு உணர்வை உறுதிப்படுத்தும் வகையில் பலர் தொழில்நுட்ப அடிப்படையிலான தீர்வுகளை நாடி வருவதாக சமூக பார்வையாளர்கள் கூறுகின்றனர். செவ்வாய்க்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கண்டோனில் காலியாக இருந்த ஒரு பாரில் உட்புகுந்து தேடுதல் மேற்கொண்ட நபர் ஒருவரை காவல்துறையினர் கையும் களவுமாக கைது செய்தனர். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நள்ளிரவுக்கு பின்னர் ஒரு கட்டிடத்தில் உட்புகுதல் இடம்பெற்று வருவதாக அவசர அழைப்பு மையத்திற்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பல காவல் படைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. வயது கடந்த அந்த கட்டிடத்தை அவர்கள் சுற்றி வளைத்த போது ஒரு ஜன்னல் உடைக்கப்பட்டிருந்ததும் உள்ளே ஒருவர் இருப்பதும் தெளிவாக தென்பட்டது. காலியாக இருந்த அந்த பாருக்குள் நுழைந்த காவல்துறையினர் அங்கிருந்த நபரை எதிர்ப்பின்றி கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் அருகிலேயே வசித்து வரும் இருபத்தி ஏழு வயதான மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த அகதி தஞ்சம் கோரிய நபர் என அடையாளம் காணப்பட்டார். இந்த உட்புகுதல் சம்பவத்தால் அந்த கட்டிடத்துக்கு பல நூறு சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்ட அவசர மரப்பணியாளர் உடைக்கப்பட்ட ஜன்னலை தற்காலிகமாக சீரமைத்தார். கண்டோன்ஸ் போலீசாய் ஆர்கோ அனைத்து தடயங்களையும் சேகரித்து மேலதிக விசாரணைகளுக்கு அந்த நபரை தற்காலிகமாக காவலில் வைத்தது. ஆரம்ப விசாரணைகளின்படி அந்த பாரிலிருந்து எதுவும் திருடப்படவில்லை என்றும் காவல்துறையினர் உறுதிப்படுத்தினர். சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் உள்ள சீவேன் பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை மனித இரத்தமாக இருக்கக்கூடிய பெரிய இரத்த கரைகளும் இரத்தத்தில் நனைந்த பல துணிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை எந்த விபத்தோ அல்லது வேறு நிகழ்வோ பதிவாகாத நிலையில் காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை சி பஹ் எனப்படும் இடத்தின் அருகே இந்த இரத்தக்கரைகள் மற்றும் துணிகள் இருப்பதை கவனித்த பொதுமக்கள் தகவல் அளித்ததை தொடர்ந்து கண்டோன்ஸ் போலீசார் சொலத்தோன் சம்பவ இடத்துக்கு விரைந்து ஆய்வு மேற்கொண்டது. ஆரம்ப விசாரணைகளில் அங்கு கண்டெடுக்கப்பட்ட ரத்தம் மனித ரத்தம் என்பதை காவல்துறையினர் உறுதிப்படுத்தினர். ஆனால் அந்த இடத்தில் என்ன நடந்தது, யாருக்கு சம்பந்தப்பட்ட ரத்தம் என்பது குறித்து இதுவரை எந்த தெளிவும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையை விளக்கக்கூடிய எந்த ஒரு சாலை விபத்தும் அல்லது வேறு சம்பவமும் காவல்துறைக்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலும் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக இருக்கக்கூடிய எந்த தகவலும் இல்லை. இதனால் இந்த இரத்த கரைகள் தோன்றிய பின்னணி குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ளன. சம்பவத்தின் உண்மை நிலையை கண்டறிய அந்த பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை ஏதேனும் சந்தேகத்துக்குரிய நிகழ்வுகளை கவனித்தவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறு சொலத்தோன் கண்டோனல் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தற்போது விசாரணை தொடர்கிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியில் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.